மாணவர்களே, நீண்ட நாளாக நாம் ஆசைப்பட்ட தேவையை நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறா ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நீண்ட நாளாக ஒரு விஷயத்தின் மீது நம்ம ஆசை வச்சிருப்போம். இந்த விஷயம் எப்படியாவது நம்முடைய மௌத்துக்குள்ள நடந்துராதா, இந்த ஒருவரோடு நம்ம மௌத்துக்குள்ள சேர்ந்துட முடியாதா, இந்த ஒரு விஷயத்தை நாம் மௌத்துக்குள்ள சாதிச்சு விட முடியாதா, அல்லது இந்த ஒரு விஷயத்தை நம்ம எப்படியாவது மௌத்துக்குள்ள ஒரு வீட்டையோ அல்லது நம் தங்குவதற்கு ஒரு இடமோ நம்ம வாங்கிவிட முடியாதா அப்படின்னு சொல்லி பல கனவுகளை நீங்கள் வச்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட இந்த பல கனவுகளை ஒரே ஒரு சூறா ஒரே ஒரு முறை நாம் செய்வதனால கிடைக்கும் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பெஸ்ட்டான சூறாவாக இருக்க முடியும் என்பதை யோசிச்சு பாருங்க. ஆக கண்ணியமானவர்களே, நாம் சொல்லக்கூடிய சூறா நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ, எதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் எதை அடைய வேண்டும் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக தஹஜ்ஜத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா ஃபஜ்ருக்குள்ளே அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். நம்பலை அப்படின்னா ஒரே ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய ஆசைகளுக்காக வேண்டி இன்னும் உங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி நீங்கள் போடக்கூடிய எஃபோர்ட்டை இந்த ஒரே ஒரு தஹஜ்ஜத்தில் போட்டு பாருங்கள். இந்த ஒரே ஒரு தஹஜ்ஜத்தில் இந்த ஒரு சூறாவை ஓதி நீங்கள் அல்லாட்ட உங்களுடைய தேவைகளை கேட்டு பாருங்கள். அடுத்து இந்த சூறாவை லைஃப்பில் நீங்கள் விடவே மாட்டீங்க. இந்த ஒரு சூறா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் விரும்புவதை போன்று உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி தரும் ஒரு சூறா. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூறாவை ஓதுவதின் காரணமாக அல்லாஹு தாலா அந்த அடியாருக்கு 5 விதமான பலன்களை தரான். இந்த ஒரு சூறா ஓதுவதற்கு ரொம்ப பெரிய சூறாவெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன சூறா, நம்ம எல்லோருக்குமே தெரியும் தான் அந்த சூறா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிக முறை இந்த சூறாவை சஹாபாக்களை இதுல அதிகமான சிறப்புகள் இருக்குது ஓதுங்க அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டப்பட்ட ஒரு சூறா. இந்த சூறாவை எந்த ஒரு மனிதர் தஹஜ்ஜுடைய நேரத்தில் ஓதுறாரோ அவருக்கு அல்லாஹ் தாலா 5 விதமான பலன்களை தரான். முதல்ல அவருக்கு இருக்கக்கூடிய திருமண தடை. இப்போ நிக்கா செய்யாத ஒரு பெண்ணோ அல்லது ஆணோ இருக்கிறாங்க, நீண்ட நாளாக மணப்பெண் மண ஆண் கிடைக்கல, மணமகன் கிடைக்கல. இப்போ இந்த திருமண தடை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இந்த ஒரு சூறாவை யார் தஹஜ்ஜத்தில் ஓதுறாங்களோ சாலிஹான பெண்ணுக்கு சாலிஹான கணவனும் சாலிஹான ஆணுக்கு சாலிஹான பெண்ணும் கிடைக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இரண்டாவதாக இந்த சூறா ஓதுவதனால கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன் என்னன்னா அல்லாஹ்வினுடைய உதவி அன்றைய தினம் முழுவதும் இருந்து கொண்டிருக்கும். அல்லாஹ்வினுடைய உதவி அன்றைய தினம் முழுவதும் இருக்கும். நம்ம எதை தொட்டாலும் சக்ஸஸாகவே இருக்கும், என்ன பண்ணாலும் சக்ஸஸாக இருக்கும். நம்மளே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு தடவை நடந்திருக்கும் ஒரு விஷயம் எப்படின்னா அன்றைய நாள் முழுக்க நம்மளுக்கு ஃபுல்லாமே ஒரு சக்ஸஸாகவே இருக்கும். நம்ம ஸ்கூலுக்கு போனோம்னா டீச்சர் நம்மளை புகழ்வாங்க. நம்ம என்ன சொன்னாலும் மாணவர்கள் நம்மளை என்கரேஜ் பண்ணுவாங்க. இப்படி ஒரு நாள் நம்மினுடைய லைஃப்பில் நடந்திருக்கும், அது எப்பயாவது. அது போன்று இந்த ஒரு சூறாவை யார் தஹஜ்ஜுல ஓதுறாங்களோ அவர்களினுடைய லைஃப்பில், அவர்களினுடைய அன்றைய நாளில் அல்லாஹு தாலா அவனினுடைய உதவியை கொடுக்குறான், உதவி செய்கிறான். அந்த அடியான் இந்த ஒரு சூறா ஓதிட்டான், நீ ஃபுல்லாக என் உதவி அவனுக்கு இருக்கும், அவன் என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அல்லாஹு தாலா அல்லாஹினுடைய உதவியை நம்ம வந்து கண்ணில் பார்க்கலாம். மூன்றாவதாக இந்த ஒரு சூறாவை ஓதக்கூடிய அடியாருக்கு கிடைக்கக்கூடிய பலன், அவர்களினுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுது, ஹாஜத்துகள் நிறைவேற்றப்படுது. நான்காவதாக இந்த ஒரு சூறாவை ஓதுவதற்கான பலன் என்னன்னா, அவர்களுக்கு இருக்கக்கூடிய நோய், மரணத்தை தவிர வேறு எந்த நோயாக இருந்தாலும் அனைத்து நோயும் நீக்கப்படும். இந்த சூறாவை ஊதி தண்ணீரில் ஊதி யார் குடிக்கிறாங்களோ அவர்களுக்கு எந்த நோயும் ஏற்படாது. நோய் இருந்தாலும் அதற்கு ஷிஃபா, அதற்கு மருந்தாக இந்த ஒரு தண்ணீர் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் யாராவது முடியாமல் இருக்கிறாங்க, உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த சூறாவை தயவு செஞ்சு ஓதி தண்ணீரில் ஊதி அவங்கள்ட்ட கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஷிஃபாவை தருவான். அடுத்து ஐந்தாவதாக இந்த ஒரு சூறாவை ஓதுவதனால கிடைக்கக்கூடிய பலன், நம்ம துவா கேட்குவதற்கு முன்பு நம்ம நினைச்சாலே போதும். நம்ம வந்து நினைப்போம், யா அல்லாஹ் இதை நிறைவேற்றலாம் அப்படின்னு நம்ம துவா கேட்காம நினைச்சாலே நம்மினுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து கொடுத்துட்றான். இப்படி ஐந்து விதமான மிக முக்கியமான பலன்களை ஒரு சின்ன சூறா பெற்றுத்தருது. இந்த சூறாவை எப்படி ஓதணும், எந்த நேரத்தில் ஓதணும் அப்படின்னா, தஹஜ்ஜுடைய நேரத்தில் உங்களுக்கு இதுவரையும் நீங்கள் தொழுதே இல்லை அப்படி இருந்தாலும் உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட இந்த ஐந்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, உங்களுடைய தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்து தஹஜ்ஜுத்து தொழுது அல்லாஹ் இடத்துல இந்த ஒரு சூறாவை 11 முறை ஓதி நீங்கள் அல்லாட்ட உங்களுடைய தேவைகளை கேளுங்க. உங்களுடைய தேவைகள் மட்டும் நிறைவேறும் இல்லாமல் இந்த ஐந்து பலன்களையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பெற்றுத் தருவான். அப்படிப்பட்ட அந்த சூறா என்ன? சூரா நஸ்ர். இது பேரே உதவி தான். நஸ்ர் அப்படின்னாலே உதவி, உதவி அப்படின்னு பேர் வைத்திருக்கக்கூடிய ஒரு சூரா. இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா சப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா என்ற ஒரு சூரா. இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய தமிழை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் அனைவரும் போதுங்க. ஆக கண்ணியமானவர்களே, தேவையை நிறைவேற்ற மாட்டுது, துவாவே கபூலாக்கப்பட மாட்டுது, இன்னும் என்னுடைய வாழ்க்கை முழுக்க சோதனையாகவே இருக்குது, பிரச்சனையாகவே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான சூறா இந்த ஒரு சூறாவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்க அனைவரும் போதுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியை ஏற்படுத்தி தருவான். அத்தோடு நீங்கள் கேட்கக்கூடிய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொளி முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.